நீங்க ஆரம்பத்துல பேசுனீங்க, திருமுறைகள் மூலமா நிறைய பொதுத்தொண்டெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறதா, உங்களுக்கு அதுல அதிகபட்ச ஆர்வம் இருக்கு நல்லாவே தெரியுது. திருமுறைகளை வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு கவர்ந்திருக்கா? அதுல உங்களுக்கு பிடிச்ச திருமுறை, 12 திருமுறைகளை உங்களுக்கு ரொம்ப கவர்ந்தது எது, அதுல சிறப்பு என்னன்னு சொல்லுங்க.
12 திருமுறைகள் சைவ சமயத்தினுடைய இலக்கியங்களாக திகழ்கின்றன. ஆளுடைய பிள்ளையார் என அழைக்கப்படுகிற திருஞான சம்பந்தர் முதல் 3 திருமுறைகள், ஆளுடைய அரசு எனப்படுகிற திருநாவுக்கரசர் 4, 5, 6ஆம் திருமுறைகள், ஆளுடைய நம்பி என அழைக்கப்படுகின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் 7ஆம் திருமுறை, ஆளுடைய அடிகள் மாணிக்கவாசகர் அவருடைய திருவாசகம் திருக்கோவையார் 8ஆம் திருமுறை, 9ஆம் திருமுறை திருவிசைப்பா திருப்பல்லாண்டு 9 அருளாளர்கள் பாடியது, 10ஆம் திருமுறை 3000 திருப்பாடல்களை கொண்ட திருமந்திரம் திருமூல தேவர் அருளி செய்தது, 11ஆம் திருமுறை 11 அடியவர்கள் பாடிய பாடல்களுடைய தொகுப்பு, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவர் என சொல்லப்படுகிற குன்றத்தூர் சேக்கிழார் பாடியது திருத்தொண்டர் புராணம் என்ற பெரிய புராணம். இந்த 12 திருமுறைகள் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான இலக்கியங்களாக காவியங்களாக இருக்கின்றன. அதில் திருவாசகம் என்னும் தேன் என்று சொல்வது 8ஆம் திருமுறை. திருவாசகத்துக்கு ஒரு காதார், ஒரு வாசகத்துக்கு ஒரு கார் என்று சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கின்றோம். இந்த திருவாசகத்தை ஒரு வெளிநாட்டு அறிஞர் தமிழ்நாட்டுக்கு வந்து தங்கியிருந்த பொழுது படித்து அதை தன்னுடைய நாட்டிற்கு எடுத்துச் சென்று ஆங்கிலத்திலேயும் பிரெஞ்சு மொழியிலேயும் மொழிபெயர்த்திருக்கிறார். இது சொல்லும்போது அவர் யார் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். நினைவுக்கு வருகிறதா? ஜி.யு. போப்பையர். ஜி. போப்பையர் திருவாசகத்தை ஆங்கிலத்திலேயும் பிரெஞ்சு மொழியிலும் மொழிபெயர்த்து ஐரோப்பிய நாடுகளிலும் இன்று உலக நாடுகள் முழுவதும் எல்லா பல்கலைக்கழகங்களிலும் திருவாசகம் பாடமாக பாடம் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது அவர் செய்த பணி. அவர் இறந்து போகும் பொழுது கூட அந்த 8ஆம் திருமுறையாக திருவாசகத்தினுடைய நினைவோடு இறந்து போயிருக்கிறார் என்பது அவருடைய உயில் வாசகத்தை நாம் படித்தோமானால் தெரிந்து கொள்ளலாம். திருக்குறளும் திருவாசகமும் கற்றதனால் தமிழ் பண்பாடடைந்த தமிழ் மாணாக்கன் ஜி.யு. போப் என்று என் கல்லறையில் பொறித்து வையுங்கள் என்று அந்த பேரறிஞர் குறிப்பிட்டு சொல்லி இருக்கின்றார் என்றால் அந்த திருவாசகத்தை நாம் நாள்தோறும் படிக்க வேண்டாமா? அது போன்ற 12 திருமுறைகளை நாம் பயிற்சி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை அல்லவா? இதுபோல திருமுறைகளிலே பல வகையான இசை நுட்பங்கள், மக்கள் சமுதாயத்துக்கு தேவையான அறிவுரைகள், வாழ்க்கை நெறிமுறைகள் அனைத்தும் அடங்கியிருக்கின்றன. நல்ல தமிழிலே சான்றோர்கள் பாடியிருப்பது நமக்காக, நம்முடைய வாழ்க்கைக்காக என்பதை உணர்ந்து எல்லோரும் திருமுறை பயிற்சி செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.